بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, இன்றைக்கு நாம் வந்து ஒரு முக்கியமான ஷேக் அவர்களோடு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். ஷேக் அவர்கள் வந்து ஷேக் பஷீர் Firdousi அவர்கள். இவர்கள் வந்து ஜ ஜாமியா ஃபிர்தோசியாவில் வந்து ஐந்தாண்டு காலம் ஆலிம் பட்டம் பெற்று பின்னால் மேற்படிப்புக்கு கேரளாவில் உள்ள அல் ஜாமியா இஸ்லாமியாவில் அவர்கள் வந்து மேற்படிப்பை முடித்தாங்க. ஷேக் அவங்க வந்து அவங்களுடைய பணியை பொறுத்தவரையில் அவர்கள் கல்வி பணியில் அதிகமாக தங்களை வந்து ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அகீதா துறையில், இஸ்லாமிய கொள்கை துறையில் வந்து ஷேக் அவர்கள் நிறைய வகுப்புகள் நடத்தியிருக்கிறாங்க. அதே போல் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. இப்போ ஷேக் அவங்கள்ட்ட வந்து நாம் வந்து இன்னைக்கு அகீதா சார்ந்த மிக முக்கியமான தகவல்களை, நாம் அறிய வேண்டிய அடிப்படையான விஷயங்களை பற்றி நம்ம ஷேக் அவங்கள்ட்ட நேர்காணல் செய்ய போகிறோம். ஷேக், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக், அதாவது இன்றைக்கு வந்து அகீதா என்பது வந்து மக்களுக்கு மத்தியில் எப்படி இருக்குன்னா, அகீதா என்று சொன்னாலே மிக குறுகிய கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. என்னன்னா வந்து ஆறு விஷயம், ஈமானுடைய ஆறு விஷயம் மட்டும்தான் அகீதாவில் வருது, அதை அது மட்டும்தான் அகீதா, அதுக்கு மேல் அகீதால வந்து பெரிய அளவில் வந்து கிடையாது என்று மக்களுடைய ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அதே எனவே தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்க்குறோம் இன்னைக்கு வந்து இந்த அகீதா சார்ந்த கல்வி வகுப்புல வந்து கலந்து கொள்வது ரொம்ப குறைவாக இருக்குது. பொதுவாகவே கல்வி வகுப்புகள் வந்து குறைவாக தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த அகீதா வகுப்புன்னு வந்தாலே ஒரு விதமான வெறுப்பு காட்டக்கூடிய அல்லது வந்து அதை ஒதுக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். ஒரு பயானுக்கு, மாநாட்டுக்கு, பொது கூட்டத்திற்கு போய் வந்து அவங்க கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம் வந்து அகீதா சார்ந்த கல்வி வகுப்புகள் வந்து மக்களுக்கு குறைவாக இருக்கிறது. எனவே வந்து மக்களுக்கு முதலாவது வந்து அகீதானா என்ன, அவருடைய முக்கியத்துவம் என்ன, அகீதா என்பது ஒரு ஆறு விஷயத்தை நம்புறது மட்டும்தானா, இல்லை அதில் எவ்வளவு ஆழமாக விஷயங்கள் இருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்லுங்க ஷேக்.
அன்புக்குரிய எனதருமை சகோதரர்களே, ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. என்ன கேள்வி அப்படின்னா, அகீதாவுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த ஆறு அடிப்படை சார்ந்த விஷயங்களை தாண்டி அகீதாவில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியதாவது இருக்கிறதா? இதற்கு நம்ம ஒரே வரியில் பதில் சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தாவாவை இருபத்தி மூணு ஆண்டுகள் செய்தார்கள். இந்த இருபத்தி மூணு ஆண்டுகளில் முதல் பதிமூணு ஆண்டுகள் மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார்கள், அங்கே தாவா செய்தார்கள். அந்த பதிமூணு ஆண்டுகள் முழுக்க முழுக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்தது அகீதாவின் பக்கம்தான். அதன் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாமிய மார்க்கத்தின் கடமைகள், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற இபாதத்துகள் கடமையாக்கப்பட்டது. அதிலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இபாதத்துகள் கடமையாக்கப்பட்டு இதனுடைய சட்டத்திட்டங்களை தெளிவுபடுத்துகிற அந்த காலகட்டத்திலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகீதாவை போதிக்காமல் இருந்ததில்லை.
எந்த அளவிற்கு என்றால், இறுதி காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணப்படுக்கையில் இருக்கிற போதும் கூட சமூகத்திற்கு எச்சரித்த விஷயங்கள், சமூகத்தை ஆர்வமூட்டிய விஷயங்கள் அகீதா தொடர்பான விஷயங்கள் தான். நமக்கு எல்லோருக்குமே தெரிந்த ஒரு செய்தி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிற போது சொன்ன ஒரு செய்தி, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தஹது குபூர் அம்பியாஹி மசாஜிதா. அல்லாஹ் யூதர்களையும் நசாராக்களையும் சபிப்பானாக, அல்லாஹ்வுடைய சாபம் அந்த மக்கள் மீது உண்டாகட்டுமா. அவர்கள் தங்களுடைய நபிமார்களின் அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக எடுத்துக்கொண்டார்கள், மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு இடத்தில் அதை என்ன செய்றார், உஹத்திருக்கும் அன்ஹா, நான் அதை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹும்ம லா தஜ்அல் கபரி கபரி வசனன் யுஅபத், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்து கொண்டிருக்கிற போது பிரார்த்தித்த ஒரு பிரார்த்தனை தான், அல்லாஹுவே என்னுடைய கபரை ஈது கொண்டாடுகிற இடமாக, வணங்கப்படுகிற ஒரு சிலையாக நீ ஆக்கி விடாதே என்கிற ஒரு பிரார்த்தனை. அதே போன்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஒவ்வொரு நபிமாருடைய வரலாறை பற்றி சொல்லுகிற போதும் அவருடைய வரலாற்றில் நமக்கு பெரும் பகுதியாக எதை சொல்லி காட்டுகிறார் என்றால், அவர்கள் அகீதாவை எடுத்து உரைத்த செய்திகளைத்தான் சொல்லி காட்டுகிறார். அவருடைய வரலாற்றை சொல்லுகிற எல்லா இடங்களிலும் அவர்கள் அல்லாஹ்வின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், மறுமையின் மீதான நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், அதே போன்று கலா கதரின் மீது எந்த அளவிற்கு ஆழமான அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது என்பது போன்ற செய்திகளைத்தான் அல்லாஹு தஆலா தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்ப அகீதா என்றால் நம்முடைய மக்கள் புரிந்து வைத்திருப்பதை போன்று ஆறு அடிப்படைகளை, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி வ குத்துபி வ ருசுலி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி என்று இந்த ஆறு அடிப்படைகளை மட்டும் நம்பிக்கை கொள்வதுதான் ஈமான் என்று புரிந்து வைத்துக்கொண்டு அதை என்னத்தை போய் படிக்க வேண்டியிருக்கு என்று அதை ரொம்ப ஒரு சர்வசாதாரணமாக அதை ஏளனப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அகீதாவுடைய ஆழம் அவர்களுக்கு புரியவில்லை என்பதனால தான். அகீதா தொகு தொடர்பாக எழுதப்பட்டிருக்கிற நூட்கள் அரபு மொழியிலாக இருக்கட்டும், ஏனைய மொழிகளாக இருக்கட்டும், சரியான அறிஞர்களால் எழுதப்பட்டிருக்கிற நூல்களெல்லாம் பல தொகுதிகளாக இருந்து கொண்டிருக்கிறது, பெரும் தொகுப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு அறிஞர்கள் அது பற்றி பல்வேறு விதத்தில் அதை புத்தகங்களாக எழுதியிருக்கிறார். ஏனென்றால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த அகீதாவிற்கு எதிரான தாக்குதல்கள் ஒவ்வொரு விதமாக இருந்திருக்கிறது. இனவைப்பு சார்ந்த வழிகேடுகள் தோன்றுகிற போது அதற்கு எதிரான மறுப்புகள் அகீதா துறை சார்ந்த அறிஞர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நாத்திக சித்தாந்தங்கள் பெருக்கெடுக்கின்ற போது அதற்கெதிரான அகீதாவை கொள்கையை நிலைநாட்டுகிற விஷயங்களை பற்றிய புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, அது பற்றிய மறுப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் வாழக்கூடிய காலகட்டமும் நாத்திக சித்தாந்தம், அதே போன்று மக்களிடத்தில் வந்து லிபரலிசம் என்று சொல்லக்கூடிய கோட்பாடுகள் எல்லாம் தலை தூக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் இது போன்ற குழப்பங்களில் மக்கள் ஆழ்ந்து விடக்கூடாது என்று சொன்னால், அகப்பட்டு விடக்கூடாது என்று சொன்னால், அதற்குரிய வழி என்ன? சரியான அகீதாவை ஆழமாக அவர்கள் புரிந்து கொள்வது.
ஒருவர் அகீதாவை படிக்க படிக்க அவருடைய உள்ள உள்ளத்தில் அல்லாவை பற்றி, இந்த அடிப்படைகள் சொல்லப்பட்டிருக்கின்ற செய்திகளை பற்றி, அதனுடைய விரிவாக்கங்களை பற்றி, வெறுமனே ஆமன்து பில்லா என்று சொன்னால் அல்லாஹுவை நம்புவது என்று மட்டும் அடங்கிவிடக்கூடிய விஷயம் அல்ல. அதிலே பல கிளை சார்ந்த விஷயங்கள், அதனுடைய உட்பகுதியாக இருந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய பெயர்களை, பண்புகளை, அல்லாஹுடைய உலூஹியத்தை, ருபூபியத்தை, அஸ்மா சிஃபாத் இவை அனைத்தையுமே நம்பிக்கை கொள்வதுதான் ஈமான் பில்லா என்பதுடைய பொருள். அப்ப இதற்குள்ள இவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கிறது என்பதை மக்கள் அகீதாவை படிக்காதவரையில் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்ப அல்லாஹ்வை அறிய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை பற்றி, அவனுடைய பெயர்களை பற்றி, அவனுடைய பண்புகளை பற்றி அறிந்து கொள்ளும் போதுதான் ஒருவர் என்ன செய்வார், முறையாக அல்லாஹ்வை பற்றி அறிவு அவருக்கு கிடைக்கும். இப்ப அந்த அறிவு கிடைக்கணும்னு சொன்னா அவர் என்ன செய்யணும்? அகீதாவை பாடமாக கற்றாக வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ஆண்டுகள் மக்காவிலும் பத்தாண்டுகள் மதீனாவிலும் இதே தாவாவை கடைசி வரையிலும் செய்திருக்கிறார்கள். இடைப்பட்ட காலங்களில் மற்ற செய்திகளை சொன்னாலும் கூட அகீதா தான் அங்கே மிக பிரதானமான விஷயம் என்பதில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவாவை நாம் பார்க்கிற போது மிக தெளிவாக விளங்கும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் அதற்கு முக்கியத்துவம் இல்லை என்பது போன்று நினைத்து கொண்டு வேறு பல விஷயங்களில் தங்களுடைய கவனங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த சமுதாயத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சோதனையாகத்தான் நம்ம காண்கிறோம்.
ஷேக், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மத்தியில் பல்வேறு விதமான பிரிவுகளை பார்க்குறோம். கொள்கை அடிப்படையில் கூட பிரிந்திருக்கிறாங்க. பல்வேறு குழப்பங்கள், பிரிவுகள். இஸ்லாமிய சமுதாயம் இன்னும் இன்னும் வந்து பிளவுக்குல தான் அதிகமாக போயிட்டு இருக்கிறாங்க. ஒற்றுமை என்பது இல்லாமல் இருக்குது. அப்ப இந்த பிளவுகளுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கு அக்கீதால வந்து வாய்ப்பு இருக்கிறதா? அக்கீதாவை கொடுத்தா அதற்கான தீர்வு இருக்கிறதா? அதிக மக்களுக்கு சொல்லுங்க.
மிக அழகான ஒரு கேள்வி இது. உண்மையில் இஸ்லாமிய சமூகத்தினுடைய அடிப்படையே அக்கீதா தான். இந்த அக்கீதாவில் நாம் ஒன்றுபடாத வரையில் நமக்குள் வேறு விதமான எந்த ஒற்றுமையும் பலனை தராது, பிரயோஜனத்தை தராது. நமக்கு எல்லோருக்கும் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த ஒரு சமுதாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கிற போது இணை வைப்பாளர்களாக இருந்து கொண்டிருக்கிற மக்களை தௌஹீதின் பக்கம் அழைத்து அதற்கு பல்வேறு விதமான துன்பங்களை, துயரங்களை சந்தித்ததற்கு பிறகு அதிலே ரொம்ப சொற்பமான மக்கள் ஈமான் கொண்டார்கள், நம்பிக்கை கொண்டார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பிறகு அங்கே இரு சேரிகளாக இருந்த, இரு அணிகளாக இருந்த, ஒருவருக்கொரு போரிட்டு கொண்டிருந்த மிக பெரும் பகைவர்களாக இருந்த மக்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவின் மூலமாக ஒன்றுபடுத்தினார். அதனால தான் இந்த கலிமத்து தௌஹீத் என்பதற்கு தௌஹீதுல் கலிமா என்று சொல்லப்படும். கலிமாவை ஒன்றிணைக்கக்கூடிய, அதாவது மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கலிமா, தௌஹீதுடைய கலிமா, தௌஹீதிற்கான கலிமா அப்படி என்று சொன்னால் தௌஹீதை பறைசாற்றுகின்ற வாக்கியம், அதை கொண்டு ஒற்றுமையும் உருவாகும் என்பதுதான் அதனுடைய தாற்பயமாக இருந்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட கலிமத்து தௌஹீதின் மூலமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிந்து கிடந்த, பிளவுபட்டிருந்த, பகைவர்களாக இருந்த ஒரு சமுதாயத்தை ஒன்றுபடுத்தினார்கள். ஆனால் மிகப்பெரிய துயரமான ஒரு கைசேதமான விஷயம், இன்றைக்கு அந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டிருக்கிற முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருவேறு கருத்துக்கள், அது கொள்கை அடிப்படையில் இவர்களுக்கு மத்தியிலான பிரிவினைக்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கு.
சமுதாயத்திலே தோன்றிய வழிகட்ட பிரிவுகள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த விஷயம், இஃப்தரக்கத் பனி இஸ்ராயீல் சிந்தம் வ சபைன மில்லா வ தஃப்தரிக் உம்மத்தி ஸலாசம் வ சபைன மில்லா குல்லுஹும் ஃபின்னார் இல்லா மில்லா வாஹிதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பனி இஸ்ராயீல் சமுதாயம் எழுபத்தி ரெண்டு கூட்டமாக பிரிந்தது, என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூணு கூட்டமாக பிரிவார்கள், அனைவரும் நரகம் செல்வார்கள் ஒரு கூட்டத்தாரை தவிர. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மாஹி யா ரசூலுல்லாஹ், அந்த ஒரு கூட்டம் இது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்று கேட்கிறார். அதற்கு ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்ன பதில் என்ன? மா அன அலைஹி வஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் இருக்கக்கூடிய அந்த வழிமுறை. இந்த ஹதீஸ் பல்வேறு துருக்குகளில் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இது ஒரு சஹீஹான ஹதீஸ் என்று அறிஞர்களால் ஏகோபித்து ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி. இன்னொன்று இஸ்லாமிய அடிப்படையின் தத்துவத்தை தாங்கி நிற்கின்ற ஒரு செய்தி. இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு மத்தியில் பல்வேறு பிளவுகள் உண்டாயிடுச்சு. ஆரம்ப காலங்களில் நாம் எடுத்துக்கொண்டோமேயானால் ஹவாரிஜிகள், ஷியாக்கள், முஅத்தஸிலாக்கள், ஜஹ்மியாக்கள், கதிரியாக்கள், முர்ஜியாக்கள், அஷாயிராக்கள், இப்படி மாத்துரிதியாக்கள் என்று ஒவ்வொரு கூட்டமும் கொள்கை ரீதியாகத்தான் தனித்தனியாக பிரிந்தார்கள். இவர்களுக்கு மத்தியில வேறு எந்த காரணத்தையும் கொண்டு அந்த சமுதாயத்திற்கு மத்தியில் பிளவு உண்டாகவில்லை. ஹவாரிஜிகள் உருவெடுத்தார்கள், அவர்கள் சஹாபாக்களை விட்டு விலகிச் சென்றார்கள். ஷியாக்கள் உருவெடுத்தார்கள், அவர்கள் முஸ்லிம்களை விட்டு விலகிச் சென்றார்கள். முஃதஸிலாக்கள் உருவெடுத்தார்கள், அவர்கள் ஒட்டுமொத்த உம்மாவின் தலைமைத்துவத்தை ஏற்காமல் ஹவாரிஜிகளை புறக்கணித்து, முஸ்லிம்களை புறக்கணித்து, ஷியாக்களை புறக்கணித்து அவர்கள் ஒரு தனிப்பிரிவாக உருவானார்கள். இப்படித்தான் சமுதாயத்தில் பிளவுகள் தோன்றியது. அப்ப இந்த பிளவுகளை தீர்ப்பதற்கான வழி என்ன? ஒரு முஸ்லிம் தன்னுடைய கொள்கையாக எதை பறைசாற்றுகிறானோ, லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கலிமாவுடைய சரியான பொருளை விளங்கி அதற்குரிய வரையறைகளை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதிலும் கூட இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய குழப்பம் இருந்து கொண்டிருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவிற்கான பொருளை சொல்லுகிற இடத்தில் முஸ்லிம்கள் முரண்படுகிறார்கள். ஒரு கலிமாவிற்கு ஒரு பொருள்தான், அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள், சஹாபாக்கள் கடைபிடித்தார்கள். ஆனால் எப்படி நிலைமை மாறிடுச்சுன்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கு லா ஹாக்கிமியத்தை இல்லா இல்லா என்று ஒரு குற்றம் சொல்லுகிறார்கள். ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்விற்கே தவிர வேறில்லை. லா ஹாலிக்க இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் இல்லை. லா உஜூத இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர ஒன்றுமில்லை. இப்படியான பொருட்கள் இந்த கலிமாவிற்கு கொடுக்கப்படுகிறது. இந்த பொருட்களுக்கான விளக்கங்களை இந்த இது போன்ற பொருளை இந்த வார்த்தைகளுக்கு இருக்கிறது என்பது சஹாபாக்களோ அல்லது முன் சென்ற தலைமுறை அறியாத ஒரு விளக்கம். இதற்குரிய பொருள் என்ன? ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்விற்கே தவிர வேறு இல்லை என்பது கலிமாவிற்கான அர்த்தம் என்று ஒரு கூட்டம். அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் இல்லை என்பது அதற்கான பொருள் என்று ஒரு கூட்டம். அல்லாஹ்வை தவிர ஒன்றுமே இல்லை என்று நம்புகிற ஒரு கூட்டம். இதற்கிடையில் நாம் சொல்லுகிறோம், சஹாபாக்கள் புரிந்ததை போன்று லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கான அர்த்தத்தை நாம் விளங்க முற்பட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்கான அர்த்தம் லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், உண்மையான வணக்கத்திற்கு தகுதியான இலாஹ் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதான் இதற்கான பொருளாக இருக்கு. இன்றைக்கு நீங்கள் மொழிபெயர்ப்புகளை எடுத்துக்கொண்டால் இதற்கு முரணான அர்த்தங்களை செய்யக்கூடிய நூட்கள், மொழிபெயர்ப்புகள் பலதையும் பார்க்க முடியும். ஏன் அந்த மொழிபெயர்ப்புகள் இருக்கிறது என்று கேட்டால், சமுதாயத்தில் அது போன்று வழிகட்ட சிந்தனையிடமிருந்து கடன் எடுத்துக்கொண்ட கருத்துக்களாக இந்த கலிமாவிற்கு அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி கலிமாவிலே ஒன்றுபடாமல் முரண்பட்டவர்களாக நம்முடைய சமுதாயம் இருக்கிறார்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். அல்லாஹ் தஆலா இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் ஆதரவு வைத்துத்தான் இந்த தாவாவிலே நாம் ஈடுபடுகிறோம். அதனால தான் கதி இந்த தௌஹீது சார்ந்த அல்லது அகீதா சார்ந்த விஷயங்களை நம்ம அதிகமாக மக்களுக்கு மத்தியில ஊன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த தௌஹீதை தெரியாதன் காரணமாக, அகீதாவை வழங்காததன் காரணமாக சமுதாயத்தில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய குழப்பங்கள் என்னவென்று கேட்டால், இஸ்லாமிற்கு முரணான செய்திகளை அவர்கள் என்ன செய்றாங்க, தங்களுடைய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. பொது சமூகத்தை நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு மத்தியில ஷிர்க் என்றால் என்ன, தௌஹீத் என்றால் என்ன என்கிற வேறுபாடு தெரியாமல் ஷிர்கிற்கு துணை போகக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார். இந்த அகீதாவை தெரியாததன் காரணமாகத்தான் இது போன்ற பெரும் குழப்பங்கள், கொள்கை குழப்பங்கள் சமுதாயத்தில் உண்டாகி கொண்டிருக்கு. ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு பின்பற்றுகிறான் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருந்து கொண்டிருக்கிற அவருடைய லட்சியம் மறுமை வெற்றி. அந்த மறுமை வெற்றிக்கான அடிப்படையே கொள்கை தான். முஸ்லீமிற்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்குமான பாரிய வேறுபாடை உண்டாக்கக்கூடிய அடிப்படையான அம்சம் கொள்கை தான். நாம் இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவனாகிய ஏக இறைவனை நாம் வணக் வணக்கத்திற்குரியவனாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மற்ற எதையும் நாம் வணங்க மாட்டோம். இதுதான் இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படை தத்துவம். இப்போ இந்த கொள்கை விஷயத்தில் கூட பிற வணக்கங்களோடு பிற வழிபாடுகளோடு சமரசம் செய்யக்கூடிய முஸ் நிலைகள் முஸ்லீம்களிடத்தில் உருவாகியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? கொள்கையை பற்றிய அறிவில்லை என்பதுதான். எனவே இந்த கொள்கை என்பது மிக மிக அவசியமான ஒன்று என்பதை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, அகீதாவை வந்து நீங்க வந்து முக்கியத்துவப்படுத்துறீங்க, அகீதா சார்ந்த கொள்கை சார்ந்த விஷயத்தை படிக்க சொல்றீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டமும் தாங்க தான் சரியான கொள்கையில் இருக்கிறோம்னு சொல்லி தான் மக்களுக்கு மத்தியில பிரச்சாரமே செய்யறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் வந்து எது சரியான கொள்கை என்று எப்படி அடையாளம் கண்டு கொள்வது, அதுக்கு அடிப்படையான விஷயம் என்ன, மக்களுக்கு சுருக்கமாக தகவல் சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ், ஒரு அருமையான கேள்வி. இது வந்து பலராலும் கேட்கப்படுகிற ஒரு கேள்வி. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த கேள்வியின் வாயிலாகத்தான் மக்களுக்கு மத்தியில் அகீதாவில் ஒரு தெளிவில்லாமல் இருந்து கொண்டிருக்கு. ஒவ்வொருவரும் ஒரு கொள்கையை சொல்லிவிட்டு அதுதான் சரி என்று அழைக்கிறாங்க. இப்போ இதில் வந்து எது உண்மையான அகீதா என்று நாங்கள் எப்படி அறிந்து கொள்வது? இதற்கு நம்ம சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் சொல்லக்கூடிய, நாம் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கை, நாம் எடுத்துரைக்கக்கூடிய கொள்கை என்பது நாம உருவாக்கி கொண்ட ஒரு சித்தாந்தம் அல்ல.
நாம் என்ன கொள்கை என்று நம்முடைய கொள்கையா பிரகடனப்படுத்துகிறோமோ அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன கொள்கை, அதனை ஏற்ற சத்திய சஹாபாக்கள் எந்த நம்பிக்கையில் இருந்தார்களோ அவர்கள் புரிந்து கொண்டதன் அடிப்படையிலான கொள்கை, தாபீன்கள் தப தாபீன்கள் என்று இந்த உம்மத்தின் சலஃபு சாலிஹீன்கள் சிறந்த முன்னோர்கள் அவர்கள் ஏற்றிருந்த கொள்கையைத்தான் நம்ம நம்முடைய கொள்கை என்று சொல்லுகிறோம். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம அகீதா நூட்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய புத்தகங்கள் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய உசூலு சுன்னா, இமாம் பர்பஹாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எடுத்து எழுதியிருக்கக்கூடிய ஷரஹ் சுன்னா, அதே போன்று இமாம் லால்காய் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய இஅ்திகாது அஹ்லி சுன்னா வல் ஜமாஅ என்கிற நூல், இதுபோன்று இந்த சமுதாயத்தின் சிறந்த முன்னோர்கள் என்று அறியப்பட்டவர்கள் எழுதிய தொகுத்த நூற்களைத்தான் நாம் என்ன செய்றோம், சரியான அகீதாவிற்குரிய நூல்கள் என்று சொல்கிறோம். அதல்லாமல் பத்து நூற்றாண்டுகள் கழித்து வந்தவர்கள் எழுதிய நூற்களை நாம் என்ன சில ஆதாரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதே போன்று இந்த சமுதாயத்தின் முன்னோர்களும் பின்னோர்களும் முந்தியவர்களும் பிந்தியவர்களும் வழிகேடர்கள் என்று எந்த சமுதாயத்தை அடையாளப்படுத்தினார்களோ அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய அகீதாவை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் இதிலே நமக்கு தெளிவு கிடைத்து விட்டது எந்த அகீதா சரியானது. ஏனென்றால் சஹாபாக்குடைய கொள்கை சரி என்பதில் இந்த உம்மத்தில் ஷியாக்களை தவிர வேறு யாரும் மாற்று கருத்து கொள்ள மாட்டார்கள். அடுத்ததாக கொள்ளக்கூடியவர்கள் ஹவார்ஜிகள். ஹவார்ஜிகள் ஒட்டுமொத்த சஹாபாக்களை சொல்லாவிட்டாலும் சில சஹாபாக்களை மட்டுமே சொல்லுவார்கள். ஷியாக்களை பொறுத்தவரையில் ஏழு சஹாபாக்களை தாண்டி மற்ற எல்லா சஹாபாக்களையும் அவர்கள் என்ன செய்வாங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது அதன் பின்னர் வந்திருக்கக்கூடிய பதினான்கு நூற்றாண்டுகளில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சமுதாயமும் அவர்கள் நேர்வழியில் இருந்தார்களேயானால் சஹாபாக்குடைய கொள்கை தவறு என்று சொல்ல மாட்டார்கள். இப்ப நாம அழைக்கிற கொள்கை எதை நோக்கி, சஹாபாக்கள் என்ன கொள்கையில் இருந்தார்களோ அந்த கொள்கையின்பால் வாருங்கள் என்பதுதான் இந்த ஒட்டுமொத்த உம்மாவிற்கு நாம் விடுக்கக்கூடிய அழைப்பு. அந்த வழி ஏற்றுக்கொண்டால் நமக்கு அதன் மூலம் ஈடேற்றம். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் நமக்கு சொன்னார்கள். மா அன அலைஹி அவ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழியில் இருக்க கண்டீர்களோ அந்த வழிதான் சரியான வழி, அதுதான் நேர்வழிக்கான அளவுகோல், அதுதான் சத்தியத்திற்கான அளவுகோல். அப்ப அந்த கொள்கையைத்தான் நாம் ஏற்றிருக்கிறோம், அந்த கொள்கையின்பால் தான் மக்களை அழைக்கிறோம். வேறு கொள்கையின்பால் நாம் அழைத்தோமேயானால் நீங்கள் சொல்லலாம், இது ஆளாளுக்கு ஒரு கொள்கை, நீங்க உங்க சௌகரியத்துக்கு உங்க கொள்கையின் பக்கம் அழைக்கிறீங்க என்று சொல்லலாம். நம்ம அப்படி எதுவும் நம்முடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில் அல்லது நாம உருவாக்கி கொண்ட ஒரு கொள்கையின் பக்கம் மக்களை அழைக்கவில்லை. எது சலஃபுக்குடைய கொள்கையோ அந்த கொள்கையைத்தான் நம்ம அழைக்கிறோம்.
ஷே, அதாவது மக்களுக்கு தெளிவாக சொன்னீங்க அக்கீதா பற்றி, அக்கீதாவை எந்த அடிப்படையில் எது சரியான கொள்கைங்கிறதே சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து தமிழ் பேசக்கூடிய மக்கள், நம்ம மக்களுக்கு வந்து எந்தெந்த புத்தகங்களை அவங்க வாசிச்சா, எந்த பதிப்பகம் சார்ந்த புத்தகங்களை வாசிச்சா அவங்க சரியான அக்கீதாவை பயணிப்பாங்க, மன்ஹஜில் பயணிப்பாங்க என்பதை சொல்லுங்க ஷே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படிப்பட்ட அறிஞருடைய உரையை கேட்கணும் அதையும் சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பேச்சாளர்களை வந்து மார்க்கு மேதையாக பார்க்குறாங்க. அது அதுவே மிகப்பெரிய ஒரு அறியாமை தான். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த அக்கீதா சார்ந்த கல்வி கல்வியின்மை தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர்கள் தமிழ் பேசக்கூடிய எந்த அறிஞர்களை வந்து சரியான வழியில பயணிக்கக்கூடிய அறிஞர்கள் என்று எப்படி அடையாளம் கண்டு கொள்றது? அதே மாதிரி வந்து அவங்களுடைய பயானம் மட்டும் ம- மக்கள் விரும்பி கேட்கணும். ஏன்னா எல்லாருடைய விஷயத்தையும் கேட்குறாங்க. எல்லாத்தையும் நான் வந்து பார்ப்பேன், பார்த்து சத்திய அசத்திய நானே பிரித்து அறிஞ்சிக்கிறேன். மக்களுடைய நிலைமை நான் பார்க்குறோம். அவங்களே எல்லாத்தையும் பார்ப்பாங்களாம், பார்த்து எது சத்தியம் அசத்தியன்னு அவங்களே பிரித்து பிரித்து அறிந்து கொள்வாங்களாம். இப்போ இது சாத்தியப்படுமா? இல்லை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பதிப்பகம் சார்ந்த புத்தகங்களை படிக்கணுமா? குறிப்பிட்ட அறிஞர்கள்ட்ட மட்டும்தான் நம்ம கல்வி எடுக்கணுமா? அதை சொல்லுங்க.
அகீதா சார்ந்த நூட்கள் வந்து ஒரு காலத்தில் தமிழ் மொழியில் இல்லாமலே இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைக்கு ஓரளவுக்கு அகீதா சார்ந்த நூட்கள் தமிழ் மொழியில நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருந்து கொண்டிருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ் உலகத்தில் சரியான அகீதாவை சொல்லக்கூடிய போதிக்கக்கூடிய அகீதா நூட்களை வெளியிடுகின்ற நிறுவனங்கள் ஓரளவுக்கு இருக்கிறது. அதில் தாருல் ஹுதா என்கிற நிறுவனம், அதே போன்று குகைவாசிகள் என்கிற நிறுவனம், நாம் ஒரு பப்ளிகேஷன் நடத்தி கொண்டிருக்கிறோம், அஹ்லுசுன்னா பப்ளிகேஷன் என்கிற அந்த நிறுவனம், இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால் தமிழகத்தில் சரியான கொள்கையுடைய நூட்களை வெளியிடுகின்ற நூல் நூலகங்களாக இருந்து கொண்டிருக்கிறது, நிறுவனங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்துக்கொண்டால் அங்கேயும் சில நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பெயர்கள் எனக்கு நினைவில் இல்லை. ஆனால் அங்கேயும் நிறைய சரியான கொள்கையை தாங்கி இருக்கக்கூடிய அறிஞர்கள் அந்த மொழியில த இலங்கையிலும் என்ன செய்றாங்க, தமிழ் மொழியில அங்கே இலங்கை பதிப்பாக சரியான கொள்கையை சொல்லக்கூடிய நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அகீதா சார்ந்த புத்தகங்கள் இன்றைக்கு நமக்கு தமிழ் மொழியில் கிடைக்கக்கூடிய வகையில் இருந்து கொண்டிருக்கு. அடுத்ததாக பேச்சாளர்களை மக்கள் உலமாக்களாக அறிஞர்களாக எடுத்துக்கொள்வார்கள் என்பது அது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், சோதனை. எந்த அளவுக்கு சொன்னால், அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் இதை எச்சரிக்கை செய்தார்கள். ஏத்தி அலன்னா இன்னக்கும் ஃபி ஜமனின் கலீலுன் குத்தபாஹு வ கசீருன் ஃபுகஹாஹு. நீங்கள் இருந்து கொண்டிருக்கிற காலகட்டம் நிறைய அறிஞர்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம், பேச்சாளர்கள் குறைவாக இருந்து கொண்டிருக்கிற காலகட்டம். ஏத்தி அலன்னா ஜமானுன் கசீருன் குத்தபாஹு வ கலீலுன் ஃபுகஹாஹு. ஒரு காலம் வரும், அன்றைக்கு என்ன செய்வாங்க, நிறைய பேச்சாளர்கள் இருப்பார்கள், அறிஞர்கள் குறைவாக இருப்பார்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இன்றைக்கு என்ன செய்றோம், இருந்து கொண்டிருக்கிறோம் என்பது தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறோம். அப்ப அந்த ஒரு காலகட்டத்தின் காரணமாக என்ன செய்றாங்க மக்கள் இன்றைக்கு பிரபலங்கள் யாரோ அவர்களை தேடி, யார் வந்து யூடியூபர்ஸா இருக்கிறாங்களோ அல்லது இன்ஸ்டா ரீல்ஸ் போடக்கூடியவங்களா இருக்கிறாங்களோ, அவர்கள் என்ன கருத்தை சொன்னாலும் அதை என்ன செய்யறது, அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை. அவர்கள் சரியான கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்களா அல்லது தவறான கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்களா, வழிகட்டி பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களா என்பதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் அவருடைய உரை நன்றாக இருக்கிறது, கவர்ச்சியாக இருக்கிறது என்பதன் காரணமாக நாங்கள் அதை கேட்கிறோம். அது நல்ல கருத்துக்களை தான் அவர்களும் சொல்லுகிறார், அவர் சொல்றதையும் கேட்போம், இவர் சொல்றதையும் கேட்போம், கேட்டுட்டு நாங்கள் என்ன செய்வோம், ஃபைனலாக நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துருவோம் அப்படின்னு இவர்கள் என்ன செய்றாங்க, இவர்களை ஒரு மேதாவிகளாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை. இதுல ஒரு பெரிய ஆபத்து என்ன அப்படின்னு சொன்னா, இருவருடைய உரையும் கேட்டு அதுல எது சரி என்று முடிவு செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொன்னா நீங்க இந்த உரையை கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீங்களே நேரடியாக என்ன செய்யலாம், ஆதாரங்களை அணுகி அதுல எது சரி என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாமே. அப்போ ஏன் இந்த நிலை என்று சொன்னால் இது வந்து கொள்கையை பற்றிய தெளிவில்லை இன்மையின் காரணமாகத்தான் இது போன்ற குழப்பங்கள் மக்களுக்கு மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. இமாம் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், இன்னஹாதல் இல்ம தீனுன் ஃபன்துர் அம்மன் தஅخுதுன தீனக்கும். இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்துடைய கல்வி என்பது அதுதான் உங்களுடைய தீன். மார்க்க கல்வி என்பது அதுதான் உங்களுடைய தீன். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய தீனை யாரிடமிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆராய்ந்து கொள்ள வேண்டும். சொல்லக்கூடியவர்கள் சரியான கொள்கையில் உள்ளவர்களா, நேர்மையானவர்களா, நம்பகமானவர்களா என்பதை அறிந்துதான் மார்க்கத்தின் கல்வியை நம்ம ஒருவரிடமிருந்து எடுக்க வேண்டும். அது எடுக்காமல் போனால் நாம் என்ன செய்றோம்? ஏன்னா ஒருவன் உலகம் சார்ந்த விஷயத்தில் நம்மிடத்தில் ஒரு செய்தியை சொல்லுகிறார், அதை நாம் நம்புகிறோம். அது பொய்யாக இருந்தால் நமக்கு இந்த உலகத்தோடு அந்த நஷ்டம் முடிந்துவிடும். மறுமை அதனால பெரிய நஷ்டம் நமக்கு ஏற்படாது. ஆனால் அதே நேரத்தில் மார்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஒருவர் நம்மிடத்தில் பொய் சொல்லுகிறார், நம்மிடத்தில் மோசடி செய்கிறார், நம்மை ஏமாற்றுகிறார், அல்லது தவறான பாதையின் பக்கம் நம்மை அழைத்துச் செல்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் ஏற்படுகின்ற நஷ்டம் அவருக்கு மறுமையில் ஏற்படுகின்ற நஷ்டம். இப்ப மறுமை நஷ்டம் நமக்கு வந்துவிடக்கூடாது என்று சொன்னால் உண்மையாக அல்லாஹ்வை விரும்புகின்றவர்கள், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள், மறுமையை நேசிக்கக்கூடியவர்கள், நான் இந்த தீனில் சத்தியத்தை சத்தியமாக புரிந்து கொண்டு அதை பின்பற்றுகிறேன் என்கிற அடிப்படையில் சத்தியத்தை சொல்லக்கூடிய அறிஞர்களை அணுகி அவர்கள் என்ன செய்யணும், மார்க்கத்தின் கல்வியை தேடிக்கொள்ள வேண்டும்.
இன்னைக்கு வந்து சரி, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிஞர்களை அடையாளம் கண்டுகொள்வதற்கே ஒரு போதிய அறிவு வேணும், அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா.
ம்
அதாவது அறிஞர்களை அடையாளம் கண்டு கண்டுகொள்வதற்கு நாம சொன்ன அடிப்படை தான் அதற்கான அளவுகோல். என்ன அளவுகோல்? அவர் சொல்லக்கூடிய கருத்து அவர் குரானிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் சஹாபாக்கள் புரிந்தது இப்படித்தான், சலஃபுகள் புரிந்தது இப்படித்தான், தாபீன்கள் புரிந்தது இப்படித்தான், தப தாபீன்கள் புரிந்தது இப்படித்தான் என்று அவர்களுடைய விளக்கத்தை அடிப்படையில் மார்க்கத்தை சொல்லுகிறாரா, அல்லது நான் இதை இப்படி புரிந்திருக்கிறேன், என்னுடைய புரிதல் இப்படி, என்னுடைய அறிவு இப்படி என்று தன்னை முன்னிலைப்படுத்தி மனோ இச்சையை அவர் மார்க்கமாக்கிக் கொள்ளக்கூடியவரா என்பதை வேறுபடுத்தி பார்த்தாலே போதுமானது. அப்ப அவரை சொல்வது சரியா இல்லையா என்பது நமக்கு இதன் மூலமே புரிந்துவிடும். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி உள்ளவர்களைத்தான் என்ன செஞ்சாங்க, துஆத்துன் அலா அப்வாபி ஜஹன்னம், நரகத்தின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய அழைப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்ப அந்த மன இச்சைப்படி தாவா செய்யக்கூடியவர்கள். அப்ப அந்த அழைப்பாளர்களை மக்கள் என்ன செய்யணும், அடையாளம் கண்டு கொண்டாலே உங்களுக்கு அதற்கு நேர் எதிராக இருந்து கொண்டிருக்கிற சத்தியத்தின் அழைப்பாளர்கள் தெரிந்து விடுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் சே, அருமையா சொன்னீங்க சே, மிக சுருக்கமாக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரி, நீங்க ஒரு பதிப்பு நடத்துறீங்க, அஹ்லுசுன்னா பதிப்பு நடத்துறீங்க. உங்களுடைய பதிப்பகத்துல என்னென்ன புத்தகங்கள் அக்கீதா சார்ந்து வெளியே வந்திருக்குன்னு சொல்லுங்க. அது எந்தெந்த துறை சார்ந்து வந்திருக்கு, அக்கீதால வந்து நீங்க எழுதிய அந்த புத்தகங்களை சொல்லுங்க, அதோடைய வேறுபடுத்தி அந்த விஷயங்களை சொல்லிருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால் நாம வந்து அஹ்லுசுன்னா பப்ளிகேஷன், அஹ்லுசுன்னா பதிப்பகம் என்கிற பெயரில் ஒரு பதிப்பகத்தை தொடங்கி ஏறத்தாழ ஒரு பத்தாண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதில் இதுவரையிலும் ஒரு இருபதற்கு மேற்பட்ட புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். அதில் நாம் எழுதிய அக்கீதா சார்ந்த நூல்கள் என்று சொன்னால் அஹ்லு சுன்னா கொள்கையின் அடிப்படைகள் என்கிற ஒரு நூல். இது வந்து உசூல்களை, அதாவது அடிப்படை விதிகளை வைத்துக்கொண்டு அந்த விதிகளுக்கு விளக்குரையாக எழுதப்பட்ட ஒரு நூல். ஏறத்தாழ ஒரு நாற்பத்தி நாலு விதிகள் அஹ்லு சுன்னாவுடைய, அஹ்லு சுன்னாவினர்கள் யாரு, அவங்களுடைய கொள்கை என்ன, அந்த கொள்கையில அவர்கள் என்னெல்லாம் விதிகள் வைத்திருக்கிறாங்க, கொள்கையை புரிந்து கொள்வதற்கு என்னெல்லாம் விதிகள் இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த விதிகள் சார்ந்து அதற்கான விளக்கங்களை எழுதி தொகுத்த ஒரு நூல் தான் அஹ்லு சுன்னா கொள்கையின் அடிப்படைகள் என்கிற நூல். அதற்கு அடுத்தபடியாக வந்து அகீதத்துல் இஸ்லாமியா ஃபி லௌயில் கிதாபி சுன்னா, குர்ஆன் சுன்னா ஒளியில் இஸ்லாமிய கொள்கை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறோம். இந்த நூல் வந்து ஒரு பாடத்திட்டமாக எழுதப்பட்ட நூல். அதாவது பெண்கள் கல்லூரிகளுக்காக வேண்டி, மதரசாக்களுக்காக வேண்டி பாடத்திட்டமாக அமைய வேண்டும் என்று எழுதப்பட்ட நூல். அதில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ், ஈமான், இஸ்லாம், இஹ்சான் என்கிற இந்த தலைப்புகளை விரிவாக பேசி அதற்கு பிறகு ஈமானுடைய ஆறு அடிப்படை அம்சங்களையும், அதே போன்று நவாக்கில் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியங்களையும், பிதா பிதாத்துகள் என்றால் என்ன, அதற்கான வரையறை என்ன என்பது போன்ற விஷயங்களையும் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறோம். இது வந்து கல்லூரிகளில் பாடத்திட்டமாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் எழுதப்பட்ட புத்தகம் தான். மூன்றாவதா ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம். அது என்னன்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது கலிமத்து தௌஹீதா ஹாக்கிமியாவா. நான் என்னுடைய உரையில கேள்வி பதிலில் நம்ம சொன்னோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவிலே இந்த சமுதாயம் முரண்பட்டிருக்கிறார்கள். இப்போ அது வந்து நம்ம ஒரு உரை என்பதனால என்ன செய்றோம், மேற்கோ ஒரு மேற்கோள்கள் இல்லாமல் சொல்லி இருக்கிறோம். அந்த புத்தகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பிரிவினர்களும் என்ன அதற்கு பொருள் கொள்கிறார்கள் என்பதை அவர்களுடைய நூட்களை நம்ம ஆதாரமாக காட்டி அது தவறானது என்பதையும், கலிமாவிற்கு உண்மையான பொருளாக சஹாபாக்கள் என்ன பொருளை கொண்டிருந்தார்கள், அஹ்லு சுன்னாவினர்கள் என்ன பொருளை கொண்டிருந்தார்கள் என்பதை ஆதாரத்தினுடைய அடிப்படையில் நாம் அதில் தெளிவுபடுத்தியிருப்போம். அதே போன்று இஸ்லாமிய சமுதாயம் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், கொள்கை சார்ந்த விஷயங்களுக்கா அல்லது ஆட்சி அதிகாரம் சார்ந்த விஷயங்களுக்கா என்பதும் அதில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும். எந்த அளவிற்குன்னு சொன்னா, ஆட்சி அதிகாரம் வேண்டாம் என்று நம்ம சொல்லவில்லை, ஆனால் அடிப்படை என்பது கொள்கைதான். கொள்கை நிலைநாட்டப்பட்டால் தான் ஆட்சி அதிகாரம் என்பதுதான் அந்த புத்தகத்தில் நம்ம நிறுவியிருக்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் நம்ம அக்கீதா சார்ந்த புத்தகங்களை எழுதியிருக்கிறோம். நம்முடைய வெளியீட்டின் மூலமாக வேறும் சில அக்கீதா நூட்கள், ஷியாக்கள் யார் என்று ஷேக் ரிதுவான் மதனி அவர்களால் எழுதப்பட்ட நூல்களை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அதே போன்று நாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய கொள்கையை வந்து என்ன செய்வாங்க, வஹாபிசம் என்று ஒரு பரப்புரை நம்ம ஊர்ல இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன, முஹம்மது பின் அப்துல் வஹாப், இமாம் முஹம்மது அவர்கள், அவர் பேர் வஹாப் கிடையாது, முஹம்மது தான். அவர்கள் இந்த சீர்திருத்தத்தை செய்தார்கள். அவருடைய சீர்திருத்தத்தின் வாயிலாகத்தான் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய தௌஹீதுடைய எழுச்சி உண்டானது என்று என்கிற காரணத்தினால அவரோடு இணைத்து இந்த வாதத்தை சொல்வார்கள். அது ஒரு பொய்யான போலியான வாதம். அப்ப அந்த இமாம் அவருடைய வாழ்க்கை என்ன, அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி ஷேக் எஸ் கமாலுதீன் மதனி ஹஃபிதுல்லாஹ் அவர்கள் மொழிபெயர்த்த ஒரு புத்தகத்தை நம்முடைய பதிப்பகத்தின் சார்பாக என்ன செஞ்சிருக்கிறோம், மீள் பதிப்பு செஞ்சிருக்கிறோம். இப்படி நம்ம பல கொள்கை சார்ந்த புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறோம். இந்த கொள்கையை பற்றிய தெளிவு வேண்டுமானால் அல்லாஹ்வுடைய அருளால் இந்த புத்தகங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். அதற்காகத்தான் நம்ம இதை எழுதியிருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் அதற்கான நற்கூலி எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் நம்முடைய இந்த அமலை பொருந்திக் கொள்ளட்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அல்ஹம்துலில்லாஹ், ஷேக் அவங்க மிக தெளிவாக அகீதா பற்றிய அடிப்படைகளை சொல்லி தந்தாங்க. மாஷா அல்லாஹ், இது முக்கியமான ஒரு விஷயம். இதை உள்வாங்கிக் கொண்டு ஷேக் சொன்ன புத்தகங்களையும் படித்தா மட்டும்தான் நமக்கு முழுமையான தெளிவு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் ஷேக் அவங்க அகீதா சார்ந்த தொடர் வகுப்புகள் நடத்தியிருக்கிறாங்க. ஷேகுடைய உஸ்தாத் பஷீர் Firdousi என்று சொல்லக்கூடிய அந்த யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டா நீங்க நிறைய செய்திகளை கற்றுக்கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயத்தை முறையாக அறிந்து புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக ஆகுவதற்கு அருள் செய்வானாக. ஷேக் அவங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக் யா ஷேக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.